அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு சித்திரகுப்தர் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்திரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
இன்றைக்கான பதிவில் என்ன ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னா, குலம் தழைக்க வைக்கும் கோமாதா வழிபாடு. தெய்வ வழிபாடுகள் தான் மனித வாழ்க்கைக்கு தெம்பூட்டுவையாக உள்ளது. இந்துக்களினுடைய கலாச்சாரப்படி மாதா என்று அழைக்கக்கூடியவைகள் பார்த்தீங்கன்னா பெற்ற தாயும் பெண் தெய்வங்களும் பசு மாடு ஆகிய மூன்று மட்டும்தான். பசு மாடு தான் குறுக்கமாக கோ எனப்பட்டதனால கோமாதா என்னும் சொல் சேர்த்து நமக்கு கோமாதான்னு வழக்கத்திற்கு வந்தது. இப்போ நம்ம முன்னோருக்கு செய்ய வேண்டிய நீத்தார் கடன்களான திதி, கர்மா இது நம்ம செய்யாமல் இருந்தா ஏற்படக்கூடிய பாவங்கள் 16 அகத்திக்கீரை கட்டை பசுவுக்கு தருவதால நீங்கும். மேலும் பித்ரு தோஷங்களும் நமக்கு நிவர்த்தியாகும். பசுவை நம்ம ஒரு முறை பிரதட்சணம் செய்வதால பூலோகம் முழுவதுமே பிரதட்சணம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இப்போ கோமாதாவை சிரத்தையுடன் நம்ம வணங்க பிரம்மா, விஷ்ணு முதலான அனைத்து தெய்வங்களையும் நம்ம பூஜித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். உண்பதற்கு பசுவிற்கு நம்ம புல் கொடுத்தாலும், அதாவது கோக்ராசம் பசுவினுடைய கழுத்து பகுதியில் நம்ம அதை தடவி சொரிந்து கொடுத்தாலும் நம்மை பிடித்த தீராத பாவங்கள் விலகும். பசுக்கள் மேய்ந்து விட்டு அது வீடு திரும்பக்கூடிய அந்த சந்தியா காலம் கோதூளி காலம் லக்னம்னு சொல்லப்படுது. இது ஒரு மிக புண்ணியமான காலம். பசு நடக்கும்போது எழும் அந்த புழுதியானது நம்ம உடல்ல படுவது 8 வகையான புண்ணிய ஸ்நானங்கள்ல ஒன்று. பசுனுடைய கால்பட்ட அந்த தூசியத்தை அந்த காலத்து மா மன்னர்கள் பூசிக்கொண்டார்கள். அந்த பசுவாகப்பட்டது மா அப்படின்னு அது அந்த கத்தக்கூடிய அந்த பசு கத்தும் அந்த ஓசை அந்த பகுதிக்கு ஒரு நல்ல ஒரு மங்களத்தை கொடுக்குது. பசு வசிக்கும் அந்த இடத்துல அதனுடைய அருகில் நீங்க அமர்ந்து சொல்லக்கூடிய அந்த மந்திர ஜபங்களுக்கும் தர்ம காரியங்களுக்கும் அது 100 மடங்கு பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும். இப்போ சோகமான நிலையில இருக்கும் ஒருவரை நம்ம யோகமான வழிக்கு மாற்றுவதே தெய்வ வழிபாடுகள் தான். எந்த வழிபாடாக இருந்தாலும் குருவினுடைய வழியாக அதை முறைப்படி செய்வது மிகுந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வழிபாடு மேற்கொண்ட உடனேயே அப்பவே அந்த பலன் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு அந்த பலன் தாமதமாகும். இதற்கு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பும் பூர்வ புண்ணிய பலனும் தான் காரணம். அதற்காக நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்காம தொடர்ந்து நம்ம இறை வழிபாட்டை மேற்கொண்டு வந்தா தான் நிச்சயமா நமக்கு அதற்கான நல்ல ஒரு பலனை நம்ம பெறலாம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் எத்தனையோ தோஷங்கள் இருக்கு. பிதிர் தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், நாகதோஷம், காலதோஷம், சர்பதோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், நவகிரக தோஷம், இப்படி நிறைய தோஷங்கள் வந்து இருக்கு. இந்த தோஷங்கள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்காகத்தான் அந்த பிரதோஷத்தன்று நம்ம ஈசனையோ நந்தி எம்பெருமானையோ நம்ம வழிபாடு செய்கிறோம். இப்போ இல்லத்திலோ ஆலயங்களுக்கு சென்றோ கோபூஜை சொல்லக்கூடிய நம்ம கோபூஜைன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா பசுவிற்கான பூஜையை செய்தால் சகல சௌபாகியங்களுமே உருவாகும். பசுவினுடைய உடம்புல அனைத்து விதமான தெய்வங்களும் தேவர்களும் முனிவர்களும் நவ கிரகங்களும் குடியிருப்பதால கோபூஜை செய்யும் பொழுது அவர் அனைவருடைய அந்த பரிபூரணமான அருளும் நமக்கு கிடைப்பதோடு அனைத்து விதமான தோஷங்களும் நமக்கு நிவர்த்தியாகுது. இப்போ அந்த பசுவினுடைய வாலை தொட்டு கும்பிட்டாலோ நமக்கு வந்து என்ன தடைகள் வந்தாலும் அது எல்லாமே விலகிடும். கோவில்கள் பார்த்தீங்கன்னா ஆலயங்கள்ல அதிகாலை நேரம் நடைபெறக்கூடிய அந்த கோ பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டோம்னா சகல ஐஸ்வர்யங்களும் இல்லத்துல நமக்கு குடிகொள்ளும்.